வணக்கம் நண்பர்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நீங்க கேட்க போறது பிரேமா காமேஸ்வரன் எழுதிய விடியல் எல்லாம் உன் உலா. குரலால் உயிர் கொடுப்பது உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. சரி, கதைக்குள்ள போகலாம் வாங்க. விடியல் எல்லாம் உன் உலா. விடியல் பதினெட்டு. மான்சியும் ஆதியும் முன்னிருக்கையில் அமர்ந்திருக்க ஆதி வண்டியை ஓட்டினான். பின்னிருக்கையில் இருந்த மித்ராவும் சிவாவும் எதுவும் பேசவில்லை. இருவரின் கைகளும் கோர்த்திருக்க அந்த நொடிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். சற்று நேரம் பொறுத்து பார்த்த மான்சி, இந்த வயசானவங்க தொல்லை தாங்க முடியல ஆதி, பாரு கல்யாணம் பண்ண போற நியூ கப்பிள் அமைதியா இருக்கும்போது கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனவங்க கண்ணாலேயே பேசுறாங்க, எல்லாம் கால கொடுமை என அலுப்பாக சொல்வது போல மித்ராவை வம்புக்கு இழுத்தாள். அதை கேட்ட மித்ரா சிலிர்த்து கொண்டு, கண்ணுல பேசுறோம் இல்ல காத்துல பேசுவோம், உனக்கு என்ன? உனக்கு பக்கத்துல தானே உன்னோட உடுப்பி உட்கார்ந்துருக்கு, அங்க பேசுறதை விட்டுட்டு என்கிட்ட என்ன கழுதைக்கு வர என்று கூறியவள் மான்சிக்கு அருகே நெருங்கி வந்து, பல்லு இருக்கவன் பக்கோட சாப்பிட தான் செய்வான் டார்லிங், உனக்கு பொக்கவாயா இருந்தா வேடிக்கை தான் பார்க்கணும் என்று மேலும் மேலும் மான்சியை வெறுப்பேத்தி விட்டாள். அமைதியாக இருந்த காரினுள் அவள் பேசியது அச்சுர சுத்தமாக கேட்டது. சிவா பிடரி முடியை கைகளால் கோதிவிட்டு கொண்டு வந்த சிரிப்பினை கனப்பாடுபட்டு அடக்கினான். என்னை எதுக்கு இப்ப அவகிட்ட கோத்து விடுற மித்ரா? மீ your best அண்ணா, அண்ணன் பாவம் இல்லையாடா, கொஞ்ச நேரம் அமைதியாரு என்று ஆதி பாவமாக கூற, அத அங்க சொல்லுங்க அண்ணா, நானா ஆரம்பிச்சேன் என்று மித்ரா கூற, வருங்கால மனைவி மீது பார்வையை திருப்ப, எங்க சொல்லு பாப்போம் என்ற ரீதியில் அவள் பார்த்து வைக்க சமத்து பிள்ளையாக சாலையில் பார்வையை பதித்து காரை செலுத்த துவங்கினான். சிவாவின் முகம் அமைதியாக இருக்க உள்ளமானது ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது மகேந்திரனின் வன்மம் நிறைந்த கண்களை எண்ணி. மனைவியையும் தங்கையையும் தங்கியிருந்த விடுதியில் விட்டவன் ஆதியை அவன் வீட்டில் விட்டு வருவதாக கூறி கிளம்பினான். ஆதியை அவனது வீட்டு வாசலில் விட்டுவிட்டு அவன் பெற்றோர் வந்து உள்ளே அழைத்தும் கொஞ்சம் வேலை இருப்பதாக கூறி விரைந்து சென்றான். அவன் சென்ற வேகத்தைக் கண்ட ஆதி தோள்களை குலுக்கிக் கொண்டு தன் வீட்டினுள் சென்றான். அதுவரை இருந்த சிவாவின் சாந்தமான முகம் ஆக்ரோஷத்தை தத்தெடுத்தது. மனைவியிடம் தெரிந்த தெளிவில் மாற்றத்தில் மகிழ்ந்து இருந்த சிவாவின் மனதை மகேந்திரனின் செயல் கொதிக்க செய்தது. எத்தனை தைரியம் இருந்தால் தன் கைவளைவில் இருக்கும் மதுவிடம் பேச முயற்சிப்பான், அத்தனை துணிவு உள்ளவனாவன் என்ற எண்ணம் மகேந்திரனின் துணிவின் அளவை பரிசோதிக்க சொல்லி சிவாவை நம்பியது. மீண்டும் ஒரு முறை மதுவை மனதில் நினைக்கக்கூட அவனுக்கு வலு இருக்கக்கூடாது என்பதை அவனுக்கு உணர்த்திவிட நினைத்தான் சிவா. அதற்காகவே வருங்கால மாப்பிள்ளையின் அழைப்பினை கூட தவிர்த்துவிட்டு கடற்கரை நோக்கி விரைந்தான். சிவா எண்ணியபடியே மகேந்திரனும் கடற்கரையில்தான் இருந்தான். அதிகமாய் தேடி அலைய வேண்டிய தேவையே இல்லாது அவர்கள் இருந்த இடத்திலேயே அவன் நண்பன் கிளம்பியிருக்க அவன் மட்டும் தனியாக அமர்ந்திருந்தான். விரைந்து அவன் முன்னே சென்று நின்றான் சிவா.
கேள்வியாய் நோக்கியபடி எழுந்து நின்றான் மகேந்திரன். ஒன்றும் பேசாது அவன் முகத்தையே உறுத்து நோக்கினான் சிவா. அதில் சற்றே தடுமாறிய மகேந்திரன் வாட் என்றான் கேள்வியாய். பதில் ஏதும் சொல்லாது பார்வையால் அவனை துண்டாடிய சிவா அமைதியாய் நிற்க, என்ன சார் வேணும் உங்களுக்கு என்று கேட்டான் பதட்டமாய். என் ஒய்ஃபு கிட்ட எதையோ கேட்கணும்னு நினைச்சியே, என்ன கேட்கணும் சொல்லு என்றான் எந்த முன்னுரையும் இன்றி. சிவாவின் உரிமையான பேச்சில் தூண்டப்பட்ட மகேந்திரனின் வஞ்சம் நிறைந்த உள்ளம் விஷத்தை கக்கியது. மித்தோ எனக்கும் தான் சார் ஒய்ஃபு, உங்களுக்கு முன்னாடியே அவளை பத்தி எல்லாம் தெ என்று சொல்லி முடியும் முன் மண்ணில் விழுந்திருந்தான் சிவா கொடுத்த ஒரு அறையில். இத்தனை பெரிய கூட்டத்தின் நடுவே இருந்த தைரியத்தில் பேசியவன் சிவாவின் அதிரடியை எதிர்பார்த்திருக்கவில்லை. இன்னொரு முறை என் மது பேரு உன் வாயில வந்ததுன்னா என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. இன்னமும் என் மாமனார் கிட்ட கல்குவாரி இருக்கதான் செய்யுது. மதுவோட மாமா கொடுத்தது இன்னும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு என் மாமனாரு அவரை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு வைய என் மாமனாரே முடிச்சிடுவாரு. யாருக்கிட்ட யாரை பத்தி பேசுற, இருந்த இடம் தெரியாம முடிச்சுட்டு போயிடுவோம் என்று விழுந்து கிடந்தவன் முன்னே வெறிக்கொண்ட வேங்கையாய் சீர அவன் கல்குவாரி என்ற வார்த்தையிலேயே மூர்ச்சை அடைந்திருந்தான். சிவா அடித்த அடியிலேயே கட்டியிருந்த முன்பல் உடைந்து விழுந்து ரத்தம் வர அவனின் வார்த்தைகள் மரண பயத்தை கொடுத்தது. ஆறு மாதம் படுத்த படுக்கையாக கிடந்தது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ்க்கையின் கொடூரத்தை அனுபவித்து கிடந்தவனுக்கு மீண்டும் அந்நாட்கள் கண் முன்னே வந்து செல்ல தலையை உலுக்கிக் கொண்டவன் கையெடுத்து கும்பிட்டு, ஜென்மத்துக்கு இனி இந்தியா பக்கமே வரமாட்டேன் சார் என்று வாயிலிருந்து ரத்தம் ஒழுக கூறியவன் அலறி புடைத்து அங்கிருந்து ஓடினான். அவன் செல்வதைக் கண்டு கொண்டிருந்தவனை கலைத்தது யாரோ இவன் யாரோ இவன் என் பூக்களின் வேரோ இவன் என்ற மனைவியின் குரல். இந்த பாடலை தனது அலைபேசியில் தான் சேமித்ததும் அதன் பின்னான ஊடலும் கூடலும் நினைவில் வந்து போக இதழ்கள் மலர்ந்தது தன்னிச்சையாக. மதுவின் அழைப்பிற்கு என்று தனியாக இசையை அவன் தேடிக்கொண்டிருந்த போது குளித்து முடித்து வந்த மித்ரா தலையை உலர்த்தியபடி கணவனை பார்த்து கண் சிமிட்டியவள் அவனை பார்த்தபடியே இந்த பாடலை ரசித்து பாட தனது அலைபேசியில் பதிந்து கொண்டவன் அதையே அவளின் அழைப்புக்கான பிரத்யேக ஒலியாக மாற்றியிருந்தான். அதை அவளிடம் கூற, எல்லாரும் இருக்கும்போது நான் கால் பண்ணி இந்த சவுண்டு கேட்டதுன்னா நினைக்கவே எம்பாரசிங்கா இருக்கு சிவா, ப்ளீஸ் சிவா டெலீட் பண்ணுங்க என்று அவள் கூற, முடியாது என்று தலையசைத்தவன் செய்கை சர்வ நிச்சயமாக அவன் செய்ய மாட்டான் என்பதை அவளுக்கு கூறியது. என் தங்கமில்ல, என் செல்லல்ல என்று அவனை கொஞ்சிக் கொண்டே அவன் அருகில் வந்தவள் எட்டி அவன் கைபேசியை பறிக்க முயல அவன் தன் ஆறடிக்கும் முழுதாக நிமிர்ந்து கையை மேலே தூக்க எட்டி பிடிக்க நினைத்தவள் தன் செயலில் குறியாக அவனை இடித்து கொண்டு இருந்தவள் கட்டிலின் மீது ஏறி நின்று பறிக்க முற்பட அவள் எதிர்பாராத நேரம் அவன் அருகே வர அப்படியே சரிந்தாள் அவன் மீது. அவர்களின் காதல் விளையாட்டுக்கு கருவியாக இருந்த கைபேசி அனாதையாய் கிடக்க வாயிருந்தால் கதறியிருக்கும், டே இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா என்று.
சற்று நேரம் அவள் குரலில் வந்த அழைப்பினை ரசித்தவன் அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். மறுபக்கம் மௌனமாக சொல்லு மது என்று ஆரம்பித்தான் அவன். எங்க இருக்கீங்க நீங்க? சீக்கிரம் வாங்க, பசிக்குது என்றாள் மித்ரா. பசிச்சா சாப்பிடுன்னு எத்தனை தடவை தான் சொல்றது உனக்கு என்று கூறியவன் விரைந்தான் வண்டியை நோக்கி. எவ்வளவு நேரம் ஆகும் என்றாள் சட்டமாக மனைவி. நான் வர வர வெயிட் பண்ணாத மது, சாப்பிடு நீ என்றவன் கைகளில் வண்டி பறந்தது. இப்பதான் விஷ்ணு ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், நீங்க ஒன்னும் பறந்துட்டு வர வேணாம், மெதுவாவே வாங்க என்றாள் கணவனை அறிந்தவளாக. பின்ன எதுக்குடி பசிக்குதுன்னு சொன்ன என்று இவன் பாயே, ஆதி அண்ணா வீட்ல இருந்து கிளம்பி இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு, இன்னும் வராம எங்க இருக்கீங்க நீங்க என்றாள் அவளும் பதிலுக்கு. வந்துட்டே இருக்கேன், வந்து பேசிக்கிறேன் உன்னை, வெய்யுப்போ என்றவன் சாலையில் கவனம் வைத்து சீறி பாய்ந்தான் சென்னையின் வாகன நெரிசலுக்கு இடையே. முடிந்த அளவு விரைவாக அறைக்கு வந்தவனை பார்த்து முறைத்து வைத்தாள் மித்ரா. இப்ப என்ன ஆச்சுன்னு முறைக்கிறடி நீ என்றபடி கதவினை பூட்டியவன் அவளை இழுத்து இடையோடு கட்டி கொண்டான். நான் தான் அவ்வளோ சொல்றேன்ல, மெதுவா வாங்கன்னு, என்ன அவசரம்னு இப்படி பறந்துட்டு வந்திருக்கீங்க? சட்டையின் பட்டன்களை திருகிக் கொண்டே முணுமுணுத்தாள் பெண். நெற்றியில் நெற்றியை பதித்து என்னடி என்றான் மென்மையாக. லவ் you மாமா என்றாள் அவன் விழிகளை பார்த்து காதலாக. வாட் என அதிசயத்தவன் அவள் முகம் பார்க்க, லவ் you மாமோ என்றாள் மொத்த காதலையும் வார்த்தையில் வடித்திடும் நோக்கத்தோடு. ஹே மது என்று ஏதோ உரைக்க வந்தவன் இதழ்கள் சிறையெடுக்கப்பட்டது மங்கையால். கண்கள் நான்கும் கட்டிக்கொள்ள இதழ்கள் நான்கும் பூட்டிக்கொண்டு சத்தமின்றி சண்டையிட்டு கொண்டன. தொடங்கியவளை தொடர்ந்து ஆட்சி செலுத்த காமன் பண்டிகை களையிட்டது. மாயங்கள் செய்து மனதை கொள்ளை கொண்ட மன்னவனை கொண்டாடி தீர்த்து விட்டாள் மங்கை. குயவன் கை செம்மண்ணாக தன்னை அவள் கரங்களில் ஒப்படைத்து விட்டான் அவன். சங்கமத்தின் முடிவில் அவள் நெற்றி பதிந்த ஒற்றை முத்தத்தில் ஒரு துளி ஆனந்த கண்ணீர் உற்பத்தியாக லவ் you Siva என்றாள் நிறைவாக. மஞ்சத்தில் தாங்கியவளை நெஞ்சத்தில் தாங்கிக் கொண்டவன் மனம் நிறைந்திருக்க அமைதியாக அவள் கார்குழல் கோதிவிட்டான். பேச ஆயிரம் வார்த்தைகள் முண்டியடித்தது பெண்ணுக்கு. ஆயினும் அவளின் உணர்வுகளை அவை சரியாக சேர்ப்பித்து விடுமா என்ற நினைவில் ஆயிரம் love you Siva, love you மாமா, லவ் you மாமோ மந்திரம் போல வந்து கொண்டே இருந்தது மதுவிடமிருந்து. என்னடி என்றான் கார்குழலில் முகம் புதைத்து. எட்டி படுக்கையின் அருகில் இருந்த மேசையின் மீது இருந்த ஒற்றை காகிதத்தை அவன் கைகளில் திணித்தாள் மித்ரா. இருவரையும் சேர்த்து போத்தியவன் அறையின் விளக்கை உயிர்ப்பிக்க அவன் கையில் இருந்த காகிதம் அவள் இதயத்தைப் போலவே படபடத்தது. இதழ் சொல்ல வந்ததை கைகள் காகிதத்தில் வடித்திருக்க குனிந்து தன் மார்பில் சயனித்து இருந்தவள் உச்சியில் முத்தம் ஒன்றை வைத்து இன்னும் தன்னோடு இறுக்கிக் கொண்டான். அழகாய் முத்துக்களை கோர்த்தது போன்ற கையெழுத்தில் அவள் மனம் பேசியது அவனிடம்.
என்னை ஆளும் சிவனே, காயம்பட்ட சிறு பறவையாய் உன் கைகளுக்குள் வந்தேன். முன்பின் தெரியாத பிழையான என்னை எங்கனம் ஏற்றது உன் மனம். மதிக்கெட்டு யோசித்த என்னை மாண்புறு மங்கையாய் மாற்றினாய். முதல் தனிமையிலேயே மறந்திருந்த மகிழ்ச்சியினை மீட்டுக் கொடுத்தாய் புன்னகையாக. நட்பு கரம் நீட்டி மறுபிறப்பு தந்தாய் இரண்டாம் தனிமையிலே. எனக்கே தெரியாமல் என்னை மீட்ட என் தேவனே, என்னையே எனக்கு புதுப்பித்து தந்தாய் என்பதை நீ அறிவாயா? உனக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்க வந்தேன். என் அறியாமை நீக்கி உன் அரியாசனத்தில் அமர வைத்து அழகு பார்த்தாய். எல்லாவற்றிற்கும் மயங்கி சரிந்தவள் இன்று எதிர்வந்தும் கடந்து செல்கிறேன். என்னை பாதித்த அத்தனையையும் எளிதாய் கடக்கிறேன். என் அருகில் நீ இருப்பதால், என்னில் நீ இருப்பதால். வார்த்தைகள் தேடி களைத்து போகிறேன். வடிக்கப்பட வேண்டியது உன்னில் நான் உணர்ந்த எல்லையற்ற காதலை என்பதால். தலை கோதி மடி சாய்த்து துயர் போக்கும் தாயின் அன்பிலும், தாங்கி பிடிக்கும் தகப்பனின் சொல்லாத பாசத்திலும், செல்லச் சண்டை கொள்ளும் தங்கையின் குறும்பிலும், என்னை தாண்டியே எதுவும் உனக்கு எனும் தமியனின் உறுதியிலும், அனைத்திலும் தோள் கொடுக்கும் ஆசுவாசமான ஆழ்ந்த நட்பிலும், உலகின் சொந்தங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை உணர்கிறேன். உன்னால் மட்டுமே நான் என்னை உணர்கிறேன். உன் ஒற்றை கண் சிமிட்டலில் உன்னால் மட்டுமே உயிர் கொள்ளும் என் பெண்மை உணர்கிறேன். உன்னால் முடியும் எனும் சிறு கை அழுத்தத்தில் என் சரிபாதி நீ என்று உணர்கிறேன். கர்வம் கொடுக்கும் காதலும், சர்வமும் மயங்கும் காமமும், சடுதியில் மறையும் காயமும் உன்னால் உணர்கிறேன். மௌனங்கள் உரைக்கும், வார்த்தைகள் மறைக்கும் முரண்களிலும் உணர்கிறேன் உன் எல்லையற்ற காதலை. இன்னும் எத்தனை பிறவி நான் எடுத்தாலும் உன்னையே சேர வேண்டும் என்பதே என் வாழ்நாள் பிரார்த்தனை என்று எழுதியிருக்க கிரகித்தவனின் முகத்தில் உணர்வுகளின் வர்ணஜாலம் மென் புன்னகை தவழ்ந்தது இதழில். தன்னில் புதைந்து இருந்தவளின் முகத்தை தன்னை நோக்கி நிமிர்த்தியவன் ஒன்றும் சொல்லாது அவள் விழிகளின் மீது முத்தம் கொடுக்க மயங்கியது அவனுக்கு தீராத மயக்கம் தந்த மது. மனதை கொட்டிய நிறைவில் மித்ரா தன் சிவாவின் முகத்தை பார்க்க அவன் வாய்க்குள் எதையோ முணுமுணுத்தான். என்னடி லுக்கு என்றவன் குரலில் மனைவியை வம்புக்கு இழுக்கும் பாவம் இருந்தது. அதை உணராமல் மித்ரா, இப்போ என்னவோ சொன்னீங்க தானே, என்ன சொன்னீங்க என்றாள் ஆர்வமாக. ஒரு ஜென்மத்துக்கே நாக்கு தள்ளுது, இதுல அடுத்தடுத்த எல்லா பிரிவிலையும் இவங்களையே எங்களுக்கு மனைவியா வரணுமாம்ல என்று அவன் சிரியாமல் சொல்ல அவனிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு, என்ன சொன்னீங்க, என்ன சொன்ன, என்னடா சொன்ன, நாக்கு தள்ளிச்சோ, அப்ப வேணாம், நீ போ, எந்திரிச்சு போடா என்று சீறிக்கொண்டே நான்கு அடிகள் போட்டவள் அவன் கன்னத்தை கடித்தும் வைத்தாள். அடிகளையும் கடிகளையும் வாங்கிக் கொண்டு முகம் மலர்ந்து சிரித்தவனின் கண்கள் அவளை மிச்சமின்றி பருக அவளின் எழுத்துகளுக்கு தக்க சன்மானம் வழங்கினான் பாரிவள்ளலாய். வாங்கிக் கொள்ள இயலாமல் தவித்தது என்னவோ மித்ராதான். சிறு ஊடலுக்கு பின்னே மீண்டும் ஒரு ஆலிங்கம் அங்கே நடைபெற கூச்சம் கொண்டு அந்த வெண்மதியும் மேகத்தில் முகம் புதைத்தது.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் நன்றிகள். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன் மற்றும் கிருத்திகாராஜ். நன்றி.